தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த விழாவில் அதன் தலைவர் விஜய் பல தரமான சம்பவங்களை பண்ணியிருந்தாரு. அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அங்கதான் அப்படி எந்த கூந்தலும் நடக்கலையே. சின்னையா காலேஜ் கிட்ட இறங்கிக்கிட்டாருன்னு பெரியய்யா கிட்ட போய் சொல்லிருங்கிற மாதிரியே விஜய் சிம்பிளா முடிச்சிட்டாரு. அப்புறம் அதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? ஆக்சுவலா விஜயோட இன்னைக்கு பேச்சுங்கிறது ஆகச்சிறந்த வெட்டி பேச்சுங்கிறதுக்கு ஆதாரம் தேடி நீங்க வேற எங்கேயும் தேடி திரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு காலையிலிருந்து நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் என்ன மாதிரி டைட்டிலை வச்சு விஜயோட அந்த மீட்டிங்கை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறத கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். டெரராலாம் ஒன்றும் டைட்டில் கிடையாது. தமிழ்நாடு அரசியலையே தலைகீழாக திருப்பிய விஜய், இந்திய அரசியலையே இரண்டாக பிளந்த விஜய் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூந்தல் டைட்டிலும் கிடையாது. எல்லாமே உப்பு சப்பு இல்லாத டைட்டில்கள் தான். அதாவது கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷாவை கூட்டிக்கிட்டு விஜய் தன்னந்தனியா ஒரு தனியார் விமானத்துல போயிருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான சாதாரண நெம்ப நெம்ப சாதாரணமான டைட்டில்கள் தான். மெதுவாக மேடை ஏறிய விஜய், பேசும்போது இடையிடையே இடப்புறமும் வலப்புறமும் திரும்பி பார்த்து கொண்டே இருந்த விஜய், குழந்தையை வாங்கி கொஞ்சிய விஜய், காலில் விழ வந்த கல்லூரி மாணவியை மென்மையாக ரொம்ப மென்மையாக கண்டித்த விஜய், தனக்கு சொந்தமான தன் காரிலேயே தான் வந்த தன் காரிலேயே திரும்ப ஏறி சென்ற விஜய், குனிந்து பார்த்த விஜய், குனியாமல் நிமிர்ந்தே நின்ற விஜய், இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாத டைட்டில்கள் தான். இதிலிருந்தே தெரியலையா விஜய் பேச்சுல ஒரு வெங்காயமும் இல்லைன்னு? ஆக்சுவலா நம்மூர் மீடியா ஒரு விஷயத்துல தெல்ல தெளிவா இருக்குது. அந்த பக்கம் விஜய்ங்கிற ஒரு சினிமா சூப்பர் ஸ்டாரு, அவருக்கு அரசியல் ஆசை இருக்குது. அந்த அரசியல் ஆசைக்கு பலியாகிறதுக்கு இந்த பக்கம் லட்சக்கணக்கில் அவரின் அப்பாவி ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதை ரெண்டையும் பக்குவமாக ரொம்ப பக்குவமாக கனெக்ட் பண்ணோம்னா கணிசமாக காசு சேருங்கிறதுல நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் தெளிவாக இருக்குது. விஜயின் கியூட் மூமெண்ட்ஸ்னு டைட்டிலை போட்டு ஒரு மாதிரி அவரை அழகாக காட்டுறதுல இவங்க அவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க. இன்னும் விஜயோட கொஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்லாம் தெரியல. ஒரு மாதிரி இப்போ நம்ம ஊர் நியூஸ் சேனல்கள்லாம் விஜயோட ஹனிமூன் பீரியட்ல இருக்குது. விஜயை ட்ரோல் பண்ணினாலும் விஜயை அரசியல் ரீதியாக கொடூரமாக தாக்குனாலும் இதை விட அதிகமாக சம்பாதிக்கலாம், இதை விட அதிக வியூஸ் கிடைக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னும் எத்தனை நாளைக்கு விஜயோட இப்படி கொஞ்சிக்கிட்டே இருக்க போகுது நம்ம ஊர் மீடியாங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி கேள்விக்குரிய விஷயம்தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி விஜய் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டு அரசியலில் மட்டும் இல்லை, அகில உலக அரசியல்லையே இப்படி ஒரு தரமான சம்பவத்தை இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது. அரசியல்னா என்ன, ஒரு அரசியல்வாதினா எப்படி செயல்படணும்னு விஜய் ஊர் உலகத்துக்கே எடுத்து காட்டியிருக்கிறாரு. அப்படி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. என்னடி இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே விஜய் பேச்சில் ஒரு கூந்தலும் இல்லைன்னுங்கிறீங்களா? அதுதான், அது போன மாதம், நான் சொல்றது இந்த மாதம். ஹெவியான என்டர்டைன்மெண்ட் இருக்குது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க. அதாவது யாருமே செய்யாத ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் இனிமேலும் எந்த அரசியல்வாதியும் அப்படி ஒரு வலுவான சம்பவத்தை பண்ணவே முடியாது. ஒரு அரசியல்வாதியால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு தரமான சம்பவத்தை விஜய் பண்ணியிருக்கிறாரு. அதுக்குண்டான வீடியோ ஆடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு விஜயும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்து குத்து மதிப்பா ஒரு அரை மணி நேரம் அணத்து அணத்துன்னு அணத்திருக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த அணத்துமே ஒரு கம்ப்ளீட்டான ட்ரோல் மெட்டீரியல் தான். அதுல எல்லாமே ட்ரோல் மெட்டீரியல் தான், ட்ரோல் கண்டென்ட் தான். அதை கொஞ்சம் கொண்டாடிட்டு போயிடுவான். ஆக்சுவலா இந்த பிலிப்பிலிப்பு குருபாய் கோஷ்டியோட வைரமுத்து சம்பந்தமான ஒரு வசனம் ரொம்ப ஃபேமஸ். நண்பா ஓ நண்பா, என் காதுகள் என்ன கூவா, இப்படி உன் இஷ்ட கூந்தலுக்கு ஏறி செய்யி செய்யின்னு செய்யறிய அப்படிங்கிறது தான் அந்த வசனம். இதைத்தான் ஆதவ் அர்ஜுனை பார்த்து எனக்கு கேட்கணும்னு தோணுது. ஏங்க பாஸ், எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? குறிப்பாக எங்கள் காதுகளை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படித்தான் தெரியுது? உங்கள் இஷ்ட கூந்தலுக்கு ஏறி செய்ய செய்யின்னு செய்கிறீங்களே. அட எங்களை விடுங்க, எங்கள் காதுகளில் செய்கிற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு வலு கிடையாது. அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் வீக்காக இல்லை. விஜய் ரசிகர்களோட காதையெல்லாம் நீங்கள் என்னன்னு தான் நினச்சிங்க? விஜய் ரசிகர்கள் காதை பார்த்தா உங்களுக்கு என்னன்னு தான் பாஸ் தோணுது? இஷ்ட கூந்தலுக்கு அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அது என்னது, மற்ற கட்சிகள்லாம், அதுவும் குறிப்பாக திமுக எல்லாம் நிறைய பணம் இருக்குது. அவங்க அமைச்சர்கள்லாம் அதிகாரம் மிக்கவங்க, அந்த தொகுதியை அவங்க பார்த்துக்குவாங்க, அந்த டிஸ்ட்ரிக்டை அவங்க பார்த்துக்குவாங்க. கட்டம் கடைசியாக பூத் ஏஜென்ட்டுகளுக்கெல்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம்னு பணம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது, அவ்வளவு காசெல்லாம் எங்ககிட்ட கிடையாது. ஆனால் மக்களின் ஆதரவுங்கிறது எல்லாத்த விட எங்களுக்கு தான் அதிகமாக இருக்குதுன்னு இஷ்ட கூந்தலுக்கு பேசுறீங்களே, என்ன பாஸ் நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்ககிட்ட காசு கிடையாதா? உங்ககிட்டயும் உங்க கூட்டாளி விஜய்கிட்டையும் காசு இல்லைன்னா உலக வங்கியிலேயே காசு இல்லைன்னு அர்த்தம். இன்ஃபேக்ட் உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும், அதாவது லாட்டரி டிக்கெட்டான உங்ககிட்டயும் அந்த பக்கம் பிளாக் டிக்கெட்டான விஜய்கிட்டையும் உலக வங்கியில் இருக்கிறத விட அதிகமாக பணம் இருக்குதுங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மைதான். இப்படி ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயத்திலேயே நீங்க இப்படி இஷ்ட கூந்தலுக்கு புளியிட்டு திரியிறீங்களே, அப்புறம் உங்களை யார் நம்புவா? குறைஞ்சபட்ச நம்பிக்கைங்கிறது அரசியலில் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையே உங்ககிட்ட எல்லாம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் மிக ஆபத்தானவர்கள். விஜய் ரசிகர்கள்லாம் பார்த்துங்க, கொஞ்சம் இவங்ககிட்ட எல்லாம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் பாச, இந்த ஏழை தாயின் மகன், ஏழை விவசாயி நான், எளிய பிள்ளை, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அப்பாவே, இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் இப்போ எடுபடுறதே இல்லை. மக்களே தெளிவாக தான் இருக்கிறாங்க. நீ யாரா வேணும்னாலும் இருந்துட்டு போ, எங்களுக்கு என்ன தருவ? நீ அரசியல் அதிகாரத்துக்கு வந்தா அதனால எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், அதை சொல்லியா முதல்லன்னு தெல்ல தெளிவா அதிகாரத்தோட கேட்கிற அளவுக்கு மக்களே பக்குவப்பட்டாங்க. இந்த எளிய பிள்ளை வேஷத்தெல்லாம் வேஷமெல்லாம் எடுபடாது பாச. ஏற்கனவே ஒரு ஏழை தாயின் மகன்கிட்ட சிக்கிக்கிட்டு தான் இந்தியர்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அனுதினமும் அந்த அவஸ்தையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த மக்கள்கிட்டயே வந்து நாங்கள் நெம்ப ஏழைகள் நீங்கன்னா அப்புறம் பார்த்துங்க, ஏற்கனவே டெபாசிட் வாங்குறது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, இன்னும் அது அடிமட்டத்துக்கு நக்கிட்டு போயிடும். பார்த்து கொஞ்சம் கவனமாக பேசுங்க, மக்கள் அந்த அளவுக்கெல்லாம் கூமுட்டைகள் கிடையாது. அப்புறம் இன்னொன்று என்னமோ ஒரு பீத்த கதை சொல்றீங்களே, அது என்னது? அவரு பொருளாதாரத்தை உதறிட்டு வராரு, விஜய் பொருளாதாரத்தின் உச்சத்தையே உதறிட்டு வராரு, அப்படிப்பட்டவரை இந்த மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ உருட்டை ட்ரை பண்றீங்களே, இதெல்லாம் என்னத்தை சொல்றது? விஜய் என்ன அவர் சொத்தை பூரா ஆல்ரெடி அனாதை இல்லத்துக்கு எழுதி வச்சிட்டாரா? அடுத்த வேலை சோறே இந்த மக்கள் பார்த்து யாராவது கொடுத்தாதான் உண்டுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரா? என்னங்க ஐயா பித்தலாட்டம் இது? அதனாலதான் கேட்கிறேன், எங்க காதுகளையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது? அப்புறம் இன்னொன்னு என்னமோ சொன்னீங்களே, ஆ தமிழ்நாட்டோட கடன் ஒன்பது லட்சம் கோடி ஆயிடுச்சு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் தான், இப்ப நாலு வருஷத்துல ஒன்பது லட்சம் கோடி அது மாறிடுச்சு. வெளிநாட்டுல எல்லாம் பொருளாதாரத்தை உருவாக்கி அதுல ஊழலை பண்ணுவாங்க, ஆனா நம்ம ஊர்ல கடை வாங்கி அதுல ஊழல் ஊழல் பண்றாங்க. இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? நாங்க ஆட்சிக்கு வந்துதான் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட போறோம் அப்படின்லாம் ஏதோ உருட்டுனீங்களே, உங்க அறிவுல எல்லாம் எதை வைக்கிறது என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. பாஸ், கவர்மெண்டோட கடன்கிறதெல்லாம் காமன் மேனோட கனெக்டே ஆகாது, அவங்களுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, யாரும் அதையெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஆளுக அவன் கடனையே பல பேர் சீரியஸாக எடுத்துக்கிறதே கிடையாது. ஆ பார்த்துக்கலாம் விடுங்கிற மனநிலையில தான் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. கடன்கிறது வாழ்க்கையின் ஒரு அங்கம். குறைஞ்சபட்ச சொகுசையாவது நாம் அனுபவிக்கணும்னா ஓரளவுக்கு நாம் கடனில் இருந்து தான் ஆகணுங்கிறதெல்லாம் காமன் மேனே ஒரு மாதிரி ஒத்துக்கிட்ட விஷயமா மாறிடுச்சு. அவங்கக்கிட்ட வந்து கவர்மெண்ட்டு கடன் ஊழல்லாம் பேசுறீங்களே, சரி நீங்கள் இந்த மாதிரி அறிவோடு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது தான். ஆக்சுவலாக அவன் அவன் தனிப்பட்ட கடனையை லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கே இஎம்ஐயை எடுத்துருவானா, சரி விடு பார்த்துக்கலாம், ஆறு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்து ஆறு அமர யோசிப்போம், அது வரைக்கும் உயிரோடு இருந்தால் பார்ப்போம் அப்படின்னு ராயல் கார்டு ஒரு குவார்டர் வாங்கி உள்ளே விட்டுட்டு உற்சாகத்தோடு போய் படுக்கிறான். ஒரு மாதிரி குதூகலத்தோடையும் கொண்டாட்டத்தோடையும் அவங்களே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கடன் கதையெல்லாம் என்னத்தை சொல்றது? ஆனால் உங்கள் அறிவெல்லாம் இப்படியே இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லது தான். ஏன்னா விஜய் மாதிரியான அரசியல் கொடூர கோமாளிகள்கிட்ட தப்பி தவறி இந்த தமிழ்நாடு சிக்கிச்சுன்னா அப்புறம் என்ன ஆகுறது, நம்ம வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகுறது? நீங்க இப்படியே இருங்க பாச. அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம தான் அந்த பக்கம் விஜயும் அனத்து அனத்துன்னு அனத்தி இருந்தாரு. அவர் ஏதோ ஒரு கதையை சொன்னாரு, ஆ பண்ணையார் கதை. அதாவது அந்த காலத்துல பண்ணையார்கள் தான் பதவிக்கு வருவாங்களாம், இப்போ அது அப்படியே உல்டாவா நடக்குதான், பதவிக்கு வர்றவங்க எல்லாம் பண்ணையாரா மாறிடுறாங்களாம். இந்த அநியாயத்துக்கு இவர் வந்து முடிவு கட்ட போறாராம். என்னத்தை சொல்றது, எதுல சிரிக்குதுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி இதை கேட்டபோது நான் சூளை சிரிச்சுட்டேங்கிறேன். ஏன்னா இப்ப அரசியலுக்கு வர்றவங்க எல்லாம் பண்ணையாரா மாறிடுறாங்களா இல்லையாங்கிறது வேற கதை. ஆனா அதை சொல்றதுக்கு விஜய்க்கு என்ன யோகிதை இருக்குது? ஆல்ரெடி விஜய் பனையூர் பண்ணையார்னு தான் பொதுமக்களால் அன்புடன் அழைக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாம பண்ணையார் மாதிரி படு அலப்பறை பண்றது யாரு?
அவங்களாவது பதவியில இருந்துகிட்டு ஒரு மாதிரி போலீஸ் பாதுகாப்போட சுத்திட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. இவருக்கு எந்த பதவியும் கிடையாது. என்னமோ தமிழ்நாட்டு மக்கள் இவர் சிக்குனா அப்படியே கடிச்சு கொதறிடலாம்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே எந்நேரம் ஒரு பத்து இருபது பவுன்சர்களோடய திரியிறாரு. இதுதான் ஒரிஜினல் பண்ணையார்த்தனம்ங்கிறது. ஆக்சுவலாக அந்த காலத்தில் பண்ணையாருக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கொடை பிடிப்பாங்க. இப்போ அதே கருப்பு கொடையை சட்டையாக தைச்சு போட்டுக்கிட்டு பவுன்சருங்கிற பேரில் வேற யாரையும் வெளியில் இருக்கிற யாரையும் அண்டை விடாம, வெளிக்காத்து எதுவும் விஜய் மேலே பட விடாம ஒரு பக்கா பண்ணையார் செட்டப்பில் திரியுங்கிறது விஜய் தான். இன்னைக்கு தேதிக்கு ஒரு பண்ணையார் கட்சின்னா அது விஜய் கட்சி தான். பக்காவான பண்ணையார்னா விஜய் தான். இவரு அடுத்தவங்களை பண்ணையாருங்கன்றாரு. என்னத்தை சொல்றது, களி முத்திடுத்து ஓய். அப்புறம் இன்னொரு பீத்த கதை சொன்னாரு. ஆ, இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு விஷயத்துல பிஜேபியும் டிஎம்கேவும் கூட்டு வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்குதான். எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்களாம். அவங்க இந்த பிரச்சனையை சீரியஸாகவே அணுகலையா, இவர் தான் அப்படியே சீரியஸாக அடி அணுகி புடுங்கி நட போறாராம். என்னத்தை சொல்றது, இந்த பிரச்சனையை கடந்த பத்து பன்னெண்டு நாளாக அவங்க சீரியஸாக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சீரியஸாக தான் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை யாரும் காமெடி நல்லா பார்க்கல. அவ்வளவு மெச்சூரா அதை அணுகிற அவங்களே எல்கேஜி யூகேஜி குழந்தைகள்னா இவரு இன்னும் பிறக்காத குழந்தை. விஜய் எல்லாம் வயிற்றில் இருக்கிற குழந்தை, வயிற்றிலிருந்து இன்னும் வெளியில வராத ஒரு பச்சை குழந்தை. ஏன்னா இவரு இந்த இந்தி திணிப்பு எதிர் இந்தி திணிப்பு எதிர்ப்புக்காக இது வரைக்கும் என்னத்தை புடுங்கிருக்கிறாரு. இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச போது சம்பிரதாயமா ஒரு அறிக்கை விட்டாரு. இன்னைக்கு இது சம்பந்தமா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருக்கிறாரு, அவ்வளவுதான். இன்னைக்கு போனாருன்னா எப்போ வெளியே வருவாருன்னு யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு புது டாபிக் வந்துடும், புது கண்டென்ட் வந்துடும், அதை பத்தி அதை பேசிட்டு போயிடுவாரு. இவரெல்லாம் பேசுறாரு அவங்க எல்கேஜி குழந்தைகள்னு. அதனால தான் சொல்றேன், விஜய் எல்லாம் இன்னும் பிறக்காத குழந்தை. விஜய் ரசிகர்களா இதையெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கடா. உண்மையில வேற கண்டென்ட் இல்லாம தான் இந்த கருமத்துக்கெல்லாம் கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். விஜய் பேச்செல்லாம் பத்து பைசாவுக்கு ஒருத்தானது கிடையாது. அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதெல்லாம் ஆக சிறந்த வெட்டி வேலை. என்ன பண்றது, கண்டென்ட் இல்லையே. ரைட், இப்போ விஜய் பண்ணியிருக்கிற அந்த வரலாற்று சிறப்பு மிக்க சாதனைக்கு வர்றேன். அதாவது ரொம்ப சீக்கிரம் விஜய் பூத் ஏஜென்ட்டுகளை போட போறாராம். பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை எலெக்ஷன் அப்போ பூத்துக்கு உள்ளேயும் வெளியும் இருந்த, அதாவது வாக்குச்சாவடிக்கு உள்ளேயும் வெளியிலிருந்து வேலை பார்க்கறதுக்காக பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை ரொம்ப சீக்கிரம் போட போறாராம். அதுவும் அவர் கட்சிக்காரங்களையே அந்த வேலைக்கு போட போறாராம்.
அந்த தேர்தலை சந்திக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், பிஎல்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் அந்த பிஎல்ஏலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் பூத்ஸ் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பூத் ஏஜென்ட்ஸாக நம்மளுடைய கட்சி தோழர்களை தான் நியமிக்க போகிறோம்.
பூத் கமிட்டி மாநாடுன்னு ஒன்று நடத்த போகிறோம்.
இந்த மாதிரி ஆகச்சிறந்த அறிவாளி அரசியல்வாதியை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறீங்களா? அவங்க கட்சிக்காரங்களையே அவங்க கட்சிக்காக எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்காக பூத் ஏஜென்ட்டுகளாக போடுற இந்த அரிய முயற்சியை இந்தியாவில் இதுக்கு முன்னாடி எந்த கட்சி செஞ்சிருக்குதுங்கிறேன் வாய்ப்பே கிடையாது. மொத மொத விஜய் தான் செய்கிறாரு. திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், இன்னும் நாட்டில் இருக்கிற எந்த கட்சியுமே அவங்க கட்சிக்காரங்களையே பூத் ஏஜெண்டாலாம் போட மாட்டாங்க. இவர் மட்டும்தான் போடுவார். என்னத்தை சொல்றது, இதை ஒரு கதைன்னு இவரும் சொல்றாரு. கூமுட்டை கூட்டம் வேற கை தட்டிக்கிட்டே இருக்குது. அதே எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கிறவங்க எந்நேரமும் வாயை திறந்த மேனிக்கே வச்சிருந்தா இப்படி எடுத்து வைக்க தான் செய்வாங்க. ஐ மீன் பிரெட்டு பிஸ்கட்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை எடுத்து வாயில வைக்க தான் செய்வாங்க. அப்புறம் என்ன பண்றது, எல்லாம் காலம் செய்த கோலம்ங்கிற மாதிரி போக வேண்டியதான். இதே மாதிரி விஜய் இன்னும் பல அற்புதங்களை செய்ய இருக்கிறாரு. அதாவது அவரு கட்சிக்காரங்களையே அவரு கட்சியோட எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிறுத்த போறாரு. அதே மாதிரி அவரு கட்சிக்காரங்களை விட்டு மக்கள்கிட்ட அவரு கட்சிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்க போறாரு. இது எல்லாத்துக்கும் மேல அவரு கட்சிக்காரங்களை அவரு கட்சிக்கே ஓட்டு போட வைக்க போறாரு. இந்த மாதிரி இன்னும் பல அற்புதங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வருஷத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குது. ஏன்னா இன்னும் எத்தனை இந்த மாதிரி கரும கன்றாவி பேச்சுக்களை எல்லாம் காதுல கேட்டு தொலையணுமோ என்னவோ. ஏசப்பா தான் பார்த்து ஏதாவது செய்யணும். அதனால தான் திரும்பவும் சொல்றேன், வேற கண்டென்ட் கூந்தல் இல்லாததுனால தான் இந்த கன்றாவி பேச்சுக்கெல்லாம் கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனே தவிர விஜய் பேச்சையெல்லாம் என் செருப்புல ஓட்டின சாணிக்கு சமமாக கூட நான் மதிக்கல. அம்புட்டு தான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.